பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.4 எட்டாவது கணக்கு பார்க்கிறோம். A of -4, 2 மற்றும் B of 6, -4 என்ற புள்ளிகளை இணைக்கும் மையக்குத்து கோட்டின் சமன்பாட்டை காண்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஏ மற்றும் பி என்ற புள்ளிகளை இணைக்கக்கூடிய ஒரு நேர்கோடு வரைகிறோம். புள்ளி ஏ என்பது -4, 2, பி என்ற புள்ளியானது 6, -4. இந்த இரண்டு புள்ளிகளுக்கும் இடையே ஒரு மையக்குத்துக்கோடு வரைகிறோம். மையக்குத்துக்கோடானது ஏபியுடன் ஏற்படுத்தும் கோணம் என்னவா இருக்கும்? 90 டிகிரியாக இருக்கும். சந்திக்கக்கூடிய புள்ளி டின்னு கொடுத்துக்கிறோம். இன்னொரு எண்டுக்கு சின்னு நேம் கொடுக்குறோம். சிடி என்பது மையக்குத்துக்கோடு. கணக்கிட வேண்டியது மையக்குத்துக்கோடு, அதாவது சிடியின் சமன்பாட்டை கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. டி என்பது ஏபியின் நடுப்புள்ளியாக இருக்கும். அப்போ ஏபி டி என்ற புள்ளியை கணக்கிடுவோம். டி என்பது ஏபியின் நடுப்புள்ளி. நடுப்புள்ளி கணக்கிடுவதற்கு உண்டான நிபந்தனை இரண்டு புள்ளிகளையும் கூட்டி இரண்டால வகுத்துக்கிறோம். அதாவது x1 plus x2 by 2, y1 plus y2 by 2. AB என்ற இரண்டு புள்ளிகளையும் கூட்டி வகுக்கிறோம். x1 புள்ளி -4 ப்ளஸ் x2 என்பது 6 பை 2, y1 என்பது 2 ப்ளஸ் y2 என்பது -4 பை 2. 6 மைனஸ் 4 மதிப்பு 2 பை 2, 2 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸு. அப்போ 4லேருந்து 2 கழிச்சுக்கிறோம். கழிச்சிட்டு அப்படின்னா 4 மைனஸ் 2 2, 4 பெரிய எண்ணாக இருக்கிறதுனால -2 பை 2, ஓ ரெண்டு 2, ஓ ரெண்டு 2. இப்போ புள்ளியானது 1, -1. புள்ளி டி என்பது 1, -1 என கிடைத்துள்ளது. கணக்கிட வேண்டியது சிடி என்ற மையக்குத்துக்கோட்டின் சமன்பாடு. ஏபியின் சாய்வும் சிடியின் சாய்வுகளின் பெருக்கல் பலனும் -1க்கு சமம். இப்போ டி என்ற புள்ளி கணக்கிட்டுட்டோம். சிடி என்ற நேர்கோட்டின் சாய்வு கணக்கிடுவோம். அது எதிலிருந்து கணக்கிடுவோம்னா ஏபியின் சாய்வு கணக்கிட்டுட்டு அதிலிருந்து சிடியின் சாய்வு கணக்கிடலாம். அப்போ சாய்வு மற்றும் ஒரு புள்ளி வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாட்டை எடுத்துக்கிட்டு தேவையான குத்துக்கோட்டின் சமன்பாட்டை கணக்கிடலாம். ஏபியின் சாய்வு இரண்டு புள்ளிகள் தெரிஞ்சது அப்படின்னா சாய்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை y2 minus y1 by x2 minus x1. y2 மதிப்பானது -4 மைனஸ் y1 என்பது 2 பை x2 ஆனது 6 மைனஸ் x1 என்பது -4ன்னு இருக்குது. இப்போ -4ன்னு கொடுக்குறோம். -4 பெருக்கல் -4 மைனஸ் 2 கூட்டிக்கிட்டோம்னா -6 பை 6 மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 4, அப்போ மைனஸ் 6 பை 6 ப்ளஸ் 4 10, 3 2 6, ஐ 2 10. ஏபியின் சாய்வானது மைனஸ் 3 பை 5ன்னு கிடச்சிருக்குது. சிடியின் சாய்வும் ஏபியின் சாய்வுகளின் பெருக்கல் பலனும் மைனஸ் 1க்கு சமம். அப்போ அந்த நிபந்தனையில் இருந்து சிடியின் சாய்வை எப்படி கணக்கிடலாம்? சிடியின் சாய்வு ஈக்குவல் டு மைனஸ் 1 பை ஏபியின் சாய்வை கீழே கொண்டு வந்துடலாம். மைனஸ் 1 பை ஏபியின் சாய்வு. இது சிடியின் சாய்வை கணக்கிடுவதற்குண்டான நிபந்தனை. மைனஸ் 1 பை ஏபியின் சாய்வானது மைனஸ் 3 பை 5, மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 5 மேலே போயிடும். அப்போ 5 பை 3. தேவையானது குத்துக்கோட்டின் சமன்பாடு, அதாவது மைய குத்துக்கோடு சிடியின் சமன்பாடு. புள்ளி டி ஆனது 1 கமா மைனஸ் 1 மற்றும் சாய்வு 5 பை 3. இதிலிருந்து சமன்பாடு கணக்கிடலாம். ஒரு புள்ளி மற்றும் சாய்வு தெரிஞ்சதுன்னா சமன்பாட்டின் வடிவம் y minus y1 equal to m into x minus x1. Y minus y1 ஆனது மைனஸ் 1 பை எம்மின் மதிப்பானது 5 பை 3, எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னின் மதிப்பு 1. சுருக்கலாம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 1, 5 பை 3 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 1. மூணால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா 3 பெருக்கல் ஒய் ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 5 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 1. மூணால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிக்கிட்டோம்னா 3 ஒய் ப்ளஸ் 3 ஈக்குவல் டு 5 எக்ஸ் மைனஸ் 5. எக்ஸ் ப்ளஸில் இருக்கிறதுனால இடது பக்க உறுப்புகளை வலது பக்கம் கொண்டு போய்க்கலாம். 5 எக்ஸு ப்ளஸ் 3 ஒய் இடது பக்கம் வலது பக்கம் வரப்போ மைனஸ் 3 ஒய் மைனஸ் 5 மைனஸ் 3 0 ஈக்குவல் டு 5 எக்ஸ் மைனஸ் 3 ஒய் மைனஸ் 8. இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிக்கிட்டோம் அப்படின்னா தேவையான நேர்கோட்டின் சமன்பாடு 5x minus 3y minus 8 equal to 0 ஆகும். Thank you.